Praise the Lord. இன்றைய ஜீவாப்பம் ரோமர் ஆறாம் அதிகாரம் ஒன்று இரண்டு மூன்று வசனங்கள். ஆகையால் என்ன சொல்லுவோம்? கிருபை பெருகும்படிக்கு பாவத்திலே நிலை நிற்கலாம் என்று சொல்லுவோமோ? கூடாதே. பாவத்துக்கு மரித்த நாம் இனி அதிலே எப்படி பிழைப்போம்? கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக ஞானஸ்நானம் பெற்ற நாம் அனைவரும் அவருடைய மரணத்துக்குள்ளாக ஞானஸ்நானம் பெற்றதை அறியாமல் இருக்கிறீர்களா? அல்லேலூயா. பாருங்க, இதுக்கு முன்னாடி வசனங்கள் நம்ம பார்த்தோன்னா ரோமர் ஐந்தாம் அதிகாரம் கடைசி ஒரு இரண்டு வசனங்களை வாசிக்கிறேன். மேலும் மீறுதல் பெரும் பெரும் பெருகும்படிக்கு நியாயப்பிரமாணம் வந்தது. அப்படி இருந்தும் பாவம் பெருகின இடத்தில் கிருபை அதிகமாய் பெருகிற்று. ஆதலால் பாவம் மரணத்துக்கு ஏதுவாக ஆண்டு கொண்டது மரணத்துக்கு ஏதுவாக ஆண்டு கொண்டது போல கிருபையானது நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் நீதியினாலே நித்திய ஜீவனுக்கு ஏதுவாக ஆண்டு கொண்டது. அதோட கண்டினியூஷன் தான் ரோமர் ஆறு ஒன்று. ஆகையால் என்ன சொல்லுவோம்? கிருபை பெருகும்படிக்கு பாவத்தில் நிலை நிற்கலாம் என்று சொல்லுவோமோ? கூடாதே என்று பவுல் சொல்லுகிறதை பார்க்கிறோம். பாருங்க, பாவம் எங்கே அதிகமாக பெருகிருக்கோ அங்கே கிருபை அதிகமாக பெருகிருக்கு என்று வாசிக்கிறோம். அப்போ கிருபை பெருகும்படிக்கு பாவத்திலே நம்ம இருக்கலாமா அப்படின்னு ஒரு கொஸ்டின் மனசில் எழும்பும்போது அதுக்கும் பவுல் மூலமாக ஆவியானவர் வெளிப்படுத்துகிறதை பார்க்கிறோம். பாவத்துக்கு மரித்த நாம் இனி அதிலே எப்படி பிழைத்திருப்போம்? ஹல்லேலூயா. பாருங்க, பாவத்துக்கு மரித்துட்டோம். பாவத்துக்கு மரித்த நாம் இனி அதில் எப்படி பிழைப்போம்? நம்ம வந்து பாவத்துக்கு என்றோ மரித்துட்டோம், திரும்ப பாவத்திலே நாம் எப்படி நிலைத்திருப்போம்? கூடாதே. கிறிஸ்து இயேசுக்குள்ளாக ஞானஸ்நானம் பெற்ற நாம் அனைவரும் அவருடைய மரணத்துக்குள்ளாக ஞானஸ்நானம் பெற்றதை அறியாமல் இருக்கிறீர்களா என்று பவுல் ஆவியானவர் ஏவுதலின்படி இப்படி ஒரு கொஸ்டினை கேட்கிறார். நம்ம முழுக்க ஞானஸ்நானம் எடுக்கும்போது கிறிஸ்து இயேசுக்குள்ளாக ஞானஸ்நானம், முழுகி ஞானஸ்நானம் எடுக்கிறோம். அந்த முழுகி ஞானஸ்நானம் எடுப்பது கிறிஸ்து இயேசுக்குள்ளாக அடக்கம் பண்ணுவதற்கு சமானம். எப்படி இயேசு கிறிஸ்து மரித்து அவர் கல்லறையில் வைக்கப்பட்டாரோ, அடக்கம் பண்ணப்பட்டதோ, அதுபோல அந்த தண்ணீர் முழுக்கிலே ஞானஸ்நானம் எடுக்கும்போது, நாம் முழுகும்போது நம்மளுடைய பாவ மனிதன், பாவ காரியங்கள், மாமிச சிந்தைகள் எல்லாம் அடக்கம் பண்ணப்பட்டு விட்டது. அல்லேலூயா. அதான் கிறிஸ்து இயேசுக்குள்ளாக ஞானஸ்நானம் பெற்ற நாம் அனைவரும் அவருடைய மரணத்துக்குள்ளாக, இயேசு கிறிஸ்துவின் மரணத்துக்குள்ளாக ஞானஸ்நானம் பெற்றதை அறியாமல் இருக்கிறீர்களா என்று பவுல் ஆவியானவர் ஏவுதலின்படி இப்படி ஒரு கொஸ்டினை கேட்கிறார். நாம் சிந்திப்போம். நாம் முழுகி ஞானஸ்நானம் எடுக்கும்போது இயேசு கிறிஸ்துவோடு நாம் அடக்கம் பண்ணப்படுகிறோம், அவர் மரணத்துக்குள்ளாக அடக்கம் பண்ணப்படுகிறோம். இது அந்த ஞானஸ்நானம் என்பது ஆண்டவரோடு எப்படி கல்வாரி சிலுவையிலே ஆண்டவர் தன்னையே ஜீவபலியாக ஒப்பு கொடுத்தாரோ, அந்த சிலுவையிலே கைகளின் கால்களின் ஆணிகள் கடாவப்பட்டு அவர் தன்னையே முழுவதுமாக அர்ப்பணித்தாரே, அதுபோல நாம் ஞானஸ்நானம் எடுக்கும்போது, ஆண்டவரே இனி நான் அல்ல, எனக்குள் நீரே வாழ்கிறே, என் பாவ மனிதன் இன்றோடு மரித்து விட்டான் என்று முழுகுகிறோம். தண்ணீரிலே முழுகுகிறோம். தண்ணீரிலே மூழ்கும்போது நம் பாவ காரியங்கள், பாவ மனிதன், சுய சிந்தனை, நம்மளுடைய ஜென்ம சுபாவம் எல்லாம் மரணத்துக்குள்ளே, அந்த ஞானஸ்நானத்துக்குள்ளே அடக்கம் பண்ணப்படுகிறது. இதை நீங்கள் அறியாமல் இருக்கிறீங்களா என்று பவுல் உங்களையும் என்னையும் பார்த்து தான் கேட்கிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்க நண்பு தேவ பிள்ளைகளே, நாம் இந்த உணர்வோடு நாம் இந்த பூமியில் வாழும்போது பாவ சிந்தனைகள், மாமிசத்தின் கிரியைகள், ஜீவனத்தின் பெருமைகள் ஒன்றுமே கிடையாது. நாம் முழுவதுமாக முற்றிலுமாக எல்லாவற்றையும் எடுத்து போட்டு, ஆண்டவரே நான் ஞானஸ்நானம் பெறும்போது என்றோ நான் மரித்து விட்டேன் ஆண்டவரே, என்னுடைய சுயமெல்லாம் சாம்பலாய் மாறிவிட்டது, நான் உமக்குள்ளே அடக்கம் பண்ணப்பட்டிருக்கிறேன், கிறிஸ்துவோடு நான் அடக்கம் பண்ணப்பட்டிருக்கிறேன், கிறிஸ்துவோடு மரித்திருக்கிறேன் என்ற உணர்வு ஆண்டவரே இந்த வசனத்தின் படிக்கும்போது எப்படி எனக்கு அப்படிப்பட்ட உணர்வை நீர் தந்ததுக்காக நன்றி ஆண்டவரே. இனி வாழக்கூடிய நாட்கள் எல்லாம் உமக்காகத்தான் ஆண்டவரே, உம்முடைய சித்தம் செய்வதற்காகத்தான் ஆண்டவரே, ஆண்டவரே உமக்காக ஓடுவேன் ஐயா என்று அர்ப்பணிப்போடு இந்த நாளில் ஆண்டவர் நோக்கி பார்ப்போம், ஜெபம் செய்வோம். அல்லேலூயா. நன்றி தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்க கர்த்தாவே. வல்லமையின் தேவனை நன்றியோடு துதிக்கிறோம், கிருபையின் தேவனை துதிக்கிறோம், அற்புத தேவனை அதிசய தேவனை நன்றியோடு துதிக்கிறோம் ஐயா. இந்த நாளைக்காக நன்றி செலுத்துகிறோம். விசேஷமாக ஆண்டவரே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தின் ஆண்டவரே அப்பா மே மாதத்தின் இருபத்தி மூணாம் தேதியை காண கிரு கிருபை செய்திரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் ஐயா. நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஒரு புதிய நாளை காண கிருபை செய்திருக்கிற நன்றி தகப்பனே அப்பா. இந்த நாளை கூட ஆண்டவரே வந்திருக்க ஒவ்வொரு பிள்ளைகளும் ஆண்டவரே எங்கள் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே அல்லேலூயா திர திர திரதப்பா இருக்கிற ஆண்டவரே அப்பா எங்களோட இருக்கிற ஆண்டவரே நீர் கொடுத்த எங்கள் பிள்ளைகள் எல்லாரும் உடைய கரத்தில் ஒப்பு கொடுக்குறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு பிள்ளைகளும் நீங்கள் ஆசீர்வதிங்கப்பா, எடுத்து பயன்படுத்துங்கப்பா ஆண்டவரே. நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே ஆண்டவரே அப்பா. அந்த வாசித்த வேத வசனப்படி ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவோடு மரணத்துக்குள்ளாக நாங்கள் அடக்கம் பண்ணப்பட்டிருக்கிறோம் என்ற உணர்வோடு ஆண்டவரே இந்த புதிய நாளில் ஆண்டவரே உம்முடைய சித்தம் செய்ய, உம்முடைய மன விருப்பம் எங்களுடைய விருப்பமாக மாற ஆண்டவரே எங்கள் ஒவ்வொரு எடுத்து பயன்படுத்துங்கப்பா. நீங்கள் அப்படியே செய்கிறதுக்காக ஸ்தோத்திரம். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.